வங்கித்துறையில் அனைத்து சனிக்கிழமைகளையும் விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தினர் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வங்கித்துறையில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினசரி வேலை நேரம் 40 நிமிடங்கள் அதிகரிக்கப்படும் என்றும், மீதமுள்ள சனிக்கிழமைகளை விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் அகில இந்திய வங்கி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளின் 9 சங்கங்களை கொண்ட ஐக்கிய வங்கி சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்திருந்தது. அதன்படி இன்று புதுச்சேரியில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் யூகோ வங்கி நுழைவு வாயில் முன்பு வேலை நிறுத்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி வங்கி ஊழியர்களின் சங்க தலைவர் நிதிஷ் தலைமையில் நடைபெற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளின் வேலைநிறுத்த போராட்டத்தால் பொதுமக்களுக்கான வங்கி சேவை வெகுவாக பாதிக்கப்பட்டது.
Our demand just and right. Just and right, just and right. Shall not pass. Shall not pass. Delaying practice of central government shall not pass. Shall not pass. Unity Zindabad. Zindabad, Zindabad. UFBU Zindabad. Zindabad, Zindabad. UFBU Zindabad. Zindabad, Zindabad. Inquilab, Inquilab, Inquilab Zindabad.
வங்கி அதிகாரிகள் ஒற்றுமை. வங்கி அதிகாரிகள் ஒற்றுமை. வங்கி தொழிற்கமைப்பு. DOPU வாழ்க. வாழ்க, வாழ்க. DOPU வாழ்க. வாழ்க, வாழ்க. 5 நாள் வேலை முறை ஒப்பந்தத்தை அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து. ஐந்து முடிவுகளை மீறாதே. ஒப்பந்தத்தை அமல்படுத்த காலதாமதம் செய்யாதே. ஒப்பந்தத்தை அமல்படுத்த காலி ஏற்கனவே நிர்வாகமே காலதாமதம் செய்யாதே. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, காலம் தாமதம் செய்யாதே. ஒன்றிய அரசு செய்யாதே, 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 செய்யாதே. அமல்படுத்து, அமல்படுத்து, விரைவாக அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கை. எங்கள் கோரிக்கை, எங்கள் கோரிக்கை, கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற போராடுவோம், போராடுவோம்.
புதுச்சேரி பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள மதுபான கடை முன்பு சாவியுடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடிய கொத்தனாரை சேதராப்பட்டு காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் பைக் மீது கொண்ட அதீத ஆசையில் அதனை திருடிச் சென்றது தெரியவந்ததை அடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்த நிலையில் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.